தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பர்களே, நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் இனிய நாளாகவே இருக்கும் அன்பர்களே. எபேசியர் புத்தகம் 5:8 சொல்கிறது, ஒளி பெற்ற மக்களாக வாழுங்கள். கிறிஸ்தவனா ஒளி பெற்று இருக்கணுங்க. சாட்சியமா நம்ம நிற்கணும். மகிழ்ச்சியின் அடையாளமாக இருக்கணும். எப்பொழுதும் மகிழ்ந்திருங்கள், இடைவிடாமல் ஜெபியுங்கள். ஆண்டவருக்கு சாட்சியமா நிக்கணும். கிறிஸ்தவர்களே பாசிட்டிவா அப்படி நிக்கணும். நம்ம ஆண்டவரிடம் ஜெபித்துட்டு வருகிற பிள்ளைகள் அல்லவா? மற்றவருக்காக வாழுகிற பிள்ளைகள் அல்லவா? மற்றவர்களை மன்னிக்கிற பிள்ளைகள் அல்லவா? மற்றவர்களை விட்டு கொடுக்க இருக்கிற பிள்ளைகள் அல்லவா? ஆண்டவரை அடையாளப்படுத்துகிற பிள்ளைகள் அல்லவா? அதனால்தான் நாம் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்து கூட்டல் அவர்கள் கிறிஸ்தவர்கள் ஒளியா நிற்கணுங்க, பிரகாசமாக நிற்கணும், ஆசீர்வாதமா நிற்கணும். நம்மை பார்ப்பவர் நம்மில இந்த இறைவனை பார்க்கணும். எனவே கிறிஸ்தவம் என்பது ஒரு அடையாளங்க. என்ன அடையாளம்? அன்பின் அடையாளம், மன்னிப்பின் அடையாளம், ஆசீர்வாதத்தின் அடையாளம். இதை ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுமே, ஆண்டவரோட பிள்ளைகள் ஒவ்வொருவருமே இதை உணரணுங்க. ஆனால் இதுல இங்க பிரிவினைகளோ, இங்க ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதோ, பிறரை குறை சொல்வதோ, நான் உயர்ந்தவன் என்று காட்டுவதோ, நான் சரியான செய்கிறேன், அவர் தவறான செய்கிறார் என்பதை அடையாளப்படுத்துவது இங்கு அதிகமாகி போய்விடுகிறதா? இங்கு மன்னிப்பு என்ற அடையாளம் மறைகிறது, நேசித்தல் என்ற அடையாளம் மறைகிறது. ஆண்டவர் சொல்கிறார், ஒளி பெற்ற மக்களாக வாழுங்கள். எபேசியர் புத்தகம் 5:8. ஆண்டவருடைய ஒளியை பெற ஆராதனை அன்போடு அழைக்கிறேன். நம்ம ஒளி பெறணும். நம்மில இந்த இறைவன் ஒளி இருக்கணும். அவருடைய ராஜ்யம் நம்மில இருக்கணும். எனவே அவரை துதிப்போம், அவரை ஆராதிப்போம். நன்றி அப்பா, ஆண்டவருமே துதிக்கிறோம். உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளெல்லாம் அர்ப்பணித்து துதிங்க. நம்ம அனைவருமே ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். எனவே நம் வாழ்க்கைக்காக அவரை துதிப்போம். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, இந்த ஆராதனைக்கு நன்றி அப்பா. இந்த காலை 3 மணி ஆராதனையில் பங்கேற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், தினந்தோறும் ஆராதனை பார்த்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக உம்மை துதிக்கிறேன், உமக்கு ஆராதனை செய்கிறேன், நன்றி செலுத்துகிறேன் ராஜா. பிரியமான அன்பு இறை உறவுகளை, என்ற இறை வார்த்தை இவ்வாறு சொல்கிறது. மார்க் நற்செய்தி எடுத்துக்கோங்க. 4வது அதிகாரம் 21வது வார்த்தையிலிருந்து 25வது வார்த்தை வரை. மார்க் நற்செய்தி 4வது அதிகாரம். அக்காலத்தில் இயேசு மக்களிடம், இன்றைக்கு ஆண்டவர் நம் அனைவரையும் பார்த்து, இந்த ஆராதனை பார்க்கிற பிள்ளைகளாகிய உங்களையும் என்னையும் பார்த்து, ஆண்டவர் மக்களிடம், விளக்கை கொண்டு வருவது எதற்காக? ஒரு ஒளி வச்சிருக்கிறோம். இந்த ஒளியை நம்ம எதற்காக கொண்டு வருவோம்? வாழ்க்கை என்பதே ஒரு ஒளி அல்லவா? ஆலயத்துக்கு செல்வது என்பது ஒரு ஒளி அல்லவா? திவ்ய நற்கருணை வாங்குதல் என்பது ஒரு ஒளி அல்லவா? ஜெபமாலை தாங்கி அம்மா வாங்கம்மா எங்களோடு சேர்ந்து ஜெபிங்கம்மா என்று அம்மாவோடு ஆண்டவரோடு ஜெபிப்பது என்பது அந்த ஒளியை பெறுவது அல்லவா? அந்த ஒளி எதற்காக என்று சொல்ற பாருங்க. ஒளியை நீ கொண்டு வருவது எதற்காக? மரக்காலின் உள்ளே கட்டில் கீழே வைப்பதற்காகவா? ஒரு பீரோ திறந்து பீரோக்குள்ள விளக்க வச்சிருவியா?
அல்லது உங்க வீட்டுல இருக்கிற உங்களுடைய கட்டில்ல உங்க பெட்டுக்கு அடியில எடுத்துக்கொண்டு போய் உங்க ஒரு ஒளியை வைப்பீங்களா? ஆனா ஒளி என்றால் அது அழகா மேல தானே வைப்பீர்கள். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, விளக்கு விளக்கு தண்டின் மீதே வைப்பதற்காக பிரகாசிக்கணும்ல. நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து நம்ம ஜெபமாலை ஜெபிச்சுட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட வேண்டிட்டு சோகமாவே இருந்தால் எப்படி? பழிவாங்கும் என்ற எண்ணத்தோடு இருந்தால் எப்படி? அப்புறம் எப்படி பிரகாசிக்க முடியும்? விட்டு கொடுக்கவே மாட்டேன், நான் தான் சரி என்று சொல்லிக் கொண்டிருந்தால் எப்படி? தன்னை அடிக்கிறாங்க, உயிர் போகிற நிலையில அவர் சொல்றாரு, அப்பா இவங்க தெரியாம செஞ்சுட்டாங்க, அவங்களை மன்னிங்கன்னு சொல்கிறார். அது வல்லவா ஒளி? அவர் சிலுவையில சொன்ன வார்த்தைகள், தன்னை கொல்கிறவர்கள் பார்த்து கடவுளை இவர்களை மன்னியும், இவர்கள் தெரிவது என்னவென்று தெரியாமல் செய்கிறார். Father forgive they for they do not know what they are doing. இந்த ஜெபம் நம்ம வாழ்க்கையா மாறணும் அல்லவா? எனவே ஆண்டவர் சொல்கிறார், வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, வெளியாகாமல் வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, வெளியாகாமல் ஒளிந்திருப்பது ஒன்றுமில்லை, கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். பிரகாசமா இருங்க. யாரெல்லாம் கேட்கறீங்களோ, யாரெல்லாம் உள்வாங்குறீங்களோ, பிரகாசமா இருங்க, ஆண்டவருக்கு சாட்சியமா நில்லுங்க. இந்த வார்த்தையை இன்றைக்கு இறைவன் நமக்கு தருகிறார். பிரகாசிப்போமா? அவருக்கு சாட்சியா நம்ம நிற்போமா? எனவே பிரியமுள்ள அன்பு இறை உறவுகளை திருப்பாடல் 36:9 சொல்கிறது, உமது ஒளியால் யாமும் ஒளி பெறுகிறோம். யாரு ஜபிக்கிறாங்களோ, யார் இந்த ஆராதனை பார்க்கிறாங்களோ, பூசைக்கெல்லாம் போறவங்க, நாம் ஒளி பெற்று இருக்கிறோங்க. ஏன் அந்த ஒளியை வெளிக்காட்டாமல் இருக்கிறோம்? இந்த நற்செய்தி எழுதுகிற வேளையில கிறிஸ்தவர்கள் வேத கலாபனைக்கு உள்ளான காலகட்டத்தில் எழுதப்படுகிறது. மார்க் நற்செய்தியாளர் இயேசுடைய வார்த்தையை வைத்து அவர் நம்பிக்கையை தூண்டுகிறார். அப்ப என்ன நினைச்சிட்டாங்கன்னா, வேத கலாபனை என்றால் கிறிஸ்தவனாலே அடிப்பாங்க, கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவாங்க. அப்ப கிறிஸ்தவன் வெளியில தைரியமா சொல்லாம மக்கள் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நம்ம நம்பினா போதும், நம்ம ஒழுக்கமா இருந்தா போதும், வெளியில சொல்லி அடி வாங்க வேண்டாம், ஆண்டவர் சாட்சி போல நிக்க வேண்டாம். அப்பதான் மார்க் நற்செய்தியாளர் எழுதுகிறார், ஒளினா விளக்கு தண்டின் மீது வைக்கணும், கட்டிலுக்கு அடியில வைப்பது அல்ல. எனவே உங்களுடைய அலமாரியில் வைப்பது அல்ல, அது பிரகாசிக்க வேண்டும், அது மின்னி இருக்க வேண்டும். இதோ இங்க வா, நான் உனக்கு வழிகாட்டுகிறேன்னு சொல்லணும். அப்ப கிறிஸ்தவமே வேதகலாபனை காலத்துல தைரியமா போய் நில்லு. அதான் அதுல இருந்தா தொடர்ந்து வர வார்த்தை, நீ எந்த அளவையால் அளக்கிறியோ, நீங்க நற்செய்தியில் வருகிறது, நீ எந்த அளவையால் அளக்கிறாயோ அதே அளவையா உனக்கு அளக்கப்படும். அளவை என்பது சாட்சியம். அப்படின்னா நீ தைரியமா, ஆமா நீ கிறிஸ்தவன் சொன்னாலே அந்த காலத்துல அடித்தார்கள், துன்புறுத்தினார்கள். இயேசுவினுடைய பிறப்புக்கு, இயேசுவினுடைய விண்ணேற்றத்துக்கு பிறகு மார்க் நற்செய்தியாளர் எழுதுகிற காலகட்டத்தில் நீ தைரியமா போய் சாட்சியமா நில்லு.
எந்த அளவையால் அளக்கப்படுகிறாயோ, அளவை என்பது சாட்சியத்தை குறிக்கிறது. இன்றைக்கு அளவை என்பது மன்னிப்பை குறிக்கிறது. நீ எவ்வளவு மன்னிக்கிறியோ அவ்வளவு மன்னிக்கப்படுவ. நீ எவ்வளவு விட்டு கொடுக்கிறியோ நீ விட்டு கொடுக்கப்படுவ. நீ எவ்வளவு அடுத்தவங்க நேசிக்கிறியோ நீ நேசிக்கப்படுவ. நீ எந்த அளவையால் அளக்கிறாயோ அதே அளவையால் நீ அளக்கப்படுவாய். ஆண்டவர் நீ ஒளின்னு சொல்றத நீ மன்னின்னு சொல்றார். ஒளின்னு சொல்றத நீ விட்டு கொடுன்னு சொல்கிறார். ஒளின்னு சொல்றத நீ தாழ்ச்சியா இறங்கி போன்னு சொல்கிறார். ஒளின்னு சொல்றத நீ பிரகாசமா மின், இதெல்லாம் செய், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், அதுதான் ஆசீர்வாதமே என்கிறார். எனவே இறை பிரியமுள்ள அன்பு பிள்ளைகளை, மீண்டும் இந்த வார்த்தையை தருகிறேன், இறை வார்த்தை தருகிறேன். எபேசியர் 5:8, ஒளி பெற்ற மக்களாய் வாழ்வோம். ஆண்டவரை நான் விட்டு கொடுக்கிறேன், ஆண்டவரை நான் நேசிக்கிறேன், ஆண்டவரை நான் இறங்கி போகிறேன். அப்ப நீங்க சொல்லிட்டீங்களா, நான் இன்னைக்கு மின்னுகிறேன், என் வாழ்க்கை இன்னைக்கு என்ன பார்ப்பார்கள் உங்களை பார்ப்பாங்கன்னு சொல்லுங்களேன் அவர்கிட்ட பார்த்து. ஆண்டவரே நீங்க எப்படி மன்னித்தீர்களோ அதே மாதிரி என் கூட இருக்கிற நான் மன்னிக்கிறேன். ஆண்டவரே நீங்க எவ்வளவு தாழ்ச்சியா போனீங்களோ அதே மாதிரி என் வாழ்க்கையில நான் தாழ்ச்சியா போறேன்ப்பா. நீதிக்காய் உண்மைக்காய் நான் நிக்கிறேன் ஆண்டவரே சொல்லி பாருங்க. நம்ம பிரகாசிப்போம், நம்ம ஆசீர்வாதமா இருப்போம். கிறிஸ்தவனால பிரகாசிக்கணுங்க, ஆசீர்வாதமா நிக்கணும். நம்மை பார்க்கிற, நம்மளோட முகத்தை பார்க்கிற பொழுதே அந்த பொலிவு பிறருக்கு தாக்கத்தை உண்டாக்கணும். சோகத்தையும் வருத்தத்தையும் அல்ல, மகிழ்ச்சியும் ஆசீர்வாதத்தையும் பிரதிபலிக்கிற வார்த்தை. அது யாருக்கு வரும்னா, யார் ஜபிக்கிறாங்களோ, ஜபித்தவர்கள் ஜபித்தபடி வாழ்கிறார்களோ, மன்னித்து விட்டு கொடுத்து தாழ்ச்சியா போகிற பிள்ளைக்கு வரும். அந்த வரத்தை நாடுவோம். அப்புறம் வாழ்க்கையோட கவலைகள், நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள், நீங்க விண்ணப்பங்களை அனுப்புறீங்கள, அதெல்லாம் ஆசீர்வாதமாக அவர் மாற்றுவார். அவருக்காக நம்ம நிற்கும் போது நம்ம வாழ்க்கையில் அவர் அப்படி நிற்பார். நம்ம அவருக்காக செய்கிற பொழுது நம்ம வாழ்க்கையில் அவர் அப்படி செய்வார். ஜெபிப்போம். நன்றி அப்பா, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி, இறைவா நன்றி, இயேசுவே நன்றி. இந்த ஆராதனை ஜெபிக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் விண்ணப்பங்கள், ஏக்கங்கள், கமெண்ட்ல அனுப்புகிற ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் அப்போ அவங்க பாதத்தில் வைக்கிறேன். நீங்கள் தொடுங்க ஆண்டவரே, நீங்கள் விடுவீங்க ராஜா, நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. ஒரு கிருபையால் நாங்க வாழ அப்பா, உமது வல்லமையால் வாழ ஆண்டவர், உமக்கு சாட்சியமாய் வாழ அப்பா நீங்க தொடுங்க. விண்ணப்பங்களெல்லாம் உங்க பாதத்தில் வைக்கிறேன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரை அனைத்து அபிஷேகமாய் மாறுவதாக. குறிப்பாக உங்கள் குழந்தைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். குழந்தை பாக்கியத்தை காத்துக்க தம்பதிகளை ஜெபிங்க. ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். பிள்ளைகளுடைய கண்ணீர்கள், கஷ்டங்கள், கவலைகள், பிள்ளைகள் சந்திக்கிற அவமானங்கள், தோல்விகள், வருத்தங்கள், பாரங்கள், வெளியில சொல்ல முடியாத ரணங்களை எல்லாம் அப்பா நீர் அபிஷேகமா ஆண்டவர் உன்னை மாற்றுவாராக. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் பெயரில் நீ பிரகாசமாய் மின்னி வாழ்வாயாக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெற தலை வணங்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை தந்தை, மகன், தூய ஆவியார் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளும் இனிய நாளே. அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்க விண்ணப்பங்களை கமெண்ட்டில் அனுப்புங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பிரகாசமாக ஆசீர்வாதமாக நிற்போம். இந்த நாள் இனிய நாள். Take care.